அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட அதிரடி மாற்றம், சுக்கிரனுடைய வேலை ஆரம்பம் என்ற வகையில சுக்கிர பகவான் கூடிய விரைவில் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியிலிருந்து சூரியனுடைய ஆட்சி வீடான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அங்கு சஞ்சரிக்க இருக்கும் சுக்கிரனால் மிதுனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தையும், கடகராசியில் சூரியனும் புதன் வக்ரகதியிலும், சிம்ம ராசியில் சுக்கிர பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரத்திலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியனோடும் புதனோடும் வக்ரகதியில் இருக்கிறாருங்க. அவர் சுகஸ்தானத்திற்கு உரியவர். சுகஸ்தானத்திற்கு பதினொன்னாம் இடத்தில் அவர் இருப்பதால சுகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மகிழ்ச்சிகள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. தேவைக்கேற்ற வருமானம் வந்து கொண்டே இருப்பதால கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தமோ அல்லது பணத்தட்டுப்பாடோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்ப முன்னேற்றம் கருதிய முயற்சிகள் வெற்றி அடைய இருக்குது. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. இடம் வாங்கவோ விற்கவோ ஏற்ற ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உடல் ஆரோக்கியம் அதிகரிக்குங்க. மனதில் இருந்த குழப்பங்கள் விலக இருக்குது. இல்லத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. வரன் தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டங்கள்ல சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுகம் தருவதில் வல்லவராக இருக்கிறாருங்க. பெரும்பாலும் எல்லோரும் ஆசைப்படுவது வளமான வாழ்க்கை, சுகபோகங்கள், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள். இதை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டுங்க. சுக்கிரன் சுகபோகங்களுடைய அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர், இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குக்கும் அதிபதி. தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பது இவரது அனுகிரகத்தால் தான் தாங்க நடக்கக்கூடியதை. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அளிக்க கூடியவர் என்றும் போற்றப்படுகிறாரு. ஒருவருக்கு பொன் பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வாகனம் ஆகிய யோகங்கள் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோக்கியத்தையும் யோகத்தையும் தருபவது சுக்கிரன் தாங்க. அசுரர்களுடைய குரு சுக்கிரன் ஆவாருங்க. இவர் இகலோக ஆசையை அளிக்கக்கூடியவருங்க. சுக்கிரன் விடிவெள்ளி பிரகாசமாக தெரியுங்க. இளமையாக இருப்பவர்கள் ஜொலிப்பார்கள். ஆக இளமையும் ரசனையும் அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதே போல் ஆடல் பாடல் முதலான நளின கலைகளுக்கு நாயகன். மனைவியை கொடுத்து மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையை துவங்கி வைத்து பரிபாலனம் செய்யக்கூடியவரும் இவர்தாங்க. சுக்கிரனுடைய தொழில் வேஷக்காரகன், நடிகர்கள், கலைத்துறைக்காரர்கள், ஒப்பனை பொருட்கள், அலங்கார வஸ்துக்கள், ஆடம்பர வஸ்துக்கள். சுக்கிரன் என்றால் வெள்ளை என்ற பொருள். வெண்மை பொருள் அனைத்திற்கும் காரகன். சுக்லாபட்சம் வைரம் மிக பிரகாசமாக ஜொலிப்பது போல் எல்லாம் சுக்கிரன் தாங்க. இளம் பெண்ணை குறிப்பது சுக்கிரன். விடியற் காலை பொழுதை குறிப்பவர் இவர் தாங்க. வான் மண்டலத்தில் விடியல் காலை பொழுதில் சுக்கிரன் தெரிகிறாரு. அதிகாலையில் மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர் தாங்க. காமத்துக்கு காரகன் சுக்கிரன் தாங்க. சுக்கிரன் இல்லற வாழ்வுக்குரியவர். சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர் இவர்தாங்க. உலக வாழ்க்கையில் இன்பமும் சௌபாக்கியங்களையும் சுகபோக சௌகரியங்களையும் தருபவர் சுக்கிரன்ங்க. வாகன வசதிகளை அளிக்கக்கூடியவரும் இவர்தாங்க. ஒருவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர் இவர்தாங்க. கையில் காசுடையவர்களாய் வைப்பவரும் சொந்த வீடு அளிப்பவரும் இவர்தான். கலை உலகில் சிறப்பான நிலையை அளிப்பவர். பெண்களிடம் மோகத்தை அளிப்பவரும் வாழ்நாள் முழுவதும் அதை நினைவில் இருக்க வைத்திருப்பவரும் இவதா இவர்தாங்க. வலுப்பெற்ற சுக்கிரன் கலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிக்கக்கூடியவர். அழகு, அழகின் படைப்பான ஆரணங்கு, அந்த ஆரணங்கத்தின் மீது காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலான ஆணுக்கு அளிப்பவர். அதே போல் பெண்களுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனது கிசைந்த கணவனை அடையும் தகுதியையும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் வழங்குவாருங்க. மாட மாளிகையில் வாழ்க்கை நடத்தும் பாக்கியத்தை இரு பாலருக்கும் அளிக்கக்கூடியவர். தனம், குடும்பம், திருமண விஷயங்கள்ல இவரது அருள் தேவைப்படுதுங்க. சுக்கிரன் கலத்திரக்காரகன், அதாவது வாழ்க்கை துணையை அமைத்து கொடுப்பவர் இவர்தாங்க. ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதகத்தில் நல்ல யோக அமைப்புடன் இருப்பது மிக மிக அவசியங்க. அதே நேரத்தில் நீச்சம் பெற்ற கிரகம் சேர்க்கை பெற்று பலம் குறைந்து இருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்க. அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் என்றால் இன்பம் என்று பொருள் கொள்ளலாங்க. அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களை அளிக்கக்கூடியவர். இன்பம் என்கின்ற ஆனந்தத்தை அடைவதற்குரிய மனநிலையை உருவாக்குபவர் சுக்கிரன். இவர் கலையுணர்வால் இன்பம் உண்டாக்குவாருங்க. அழகு ஆராதனையால் இன்பம் ஏற்படுத்தக்கூடியவர். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்கு வரும் வேளையில் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது எடுக்கும் முயற்சிகள்ல அனுகூலம் உண்டாகுங்க. கலை இசையார்வம் வசதிகள் வசதி வாய்ப்பு உண்டாகுங்க. குறிப்பாக இளைய உடன்பிறப்பு ஸ்தானம் என்பதால் இளைய சகோதரி பிறப்பு உண்டாகும். சந்திரன் சேர்க்கை பெற்றால் கலை இசைத்துறையில் சாதனை செய்யக்கூடிய ஒரு சூழல் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சகாயஸ்தானத்திற்கு வரும் வேளையில் பிள்ளைகளால் பெருமை வந்து சேருங்க. பிடித்தது படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் பிள்ளைகளுக்கு இப்பொழுது வேலை கிடைக்குங்க. பழைய வாகனத்தை கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்கலாம் என்று யோசிப்பீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாட்டிலிருந்து அனுகூலமான தகவல்கள் கிடைக்கலாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் இனிமை தரும் விதத்தில் அமையிருக்குது. உடன்பிறப்புகள்ல இல்லங்களில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு உயருங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வருவாய் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட இடத்திற்கு மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. கலைஞர்களுக்கு தன்னம்பிக்கை உண்டாகுங்க. மாணவ மாணவிகள் கல்விக்காக எடுத்த முயற்சிகள் கைகூடும் விதமா அமைய இருக்குதுங்க. பெண்மணிகளுக்கு சுபகாரியங்கள் நடைபெறும் சூழல் உருவாக இருக்குதுங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிறு தோறும் சூரிய நாராயணனை வணங்குங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. தேங்கும் காரியங்களை வேகம் எடுக்குங்க. அதே போல தடைப்பட்ட காரியங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.